இப்படின்னா உனக்கும் பெப்பேன், கொப்பனுக்கும் பெப்பேன். இங்கே நான் தான் மாப்பிள்ள. ஏ உதயசூரியனுக்கு நக்கிட்டு கிட என்ன ஏ பாய்களை ஏமாத்தி ஒரு சீட்டு கூட கொடுக்கலப்பா அவரு.
இந்த மாதிரி மகளிர் போய் நிக்க முடியுமா? இல்ல பிஜேபி வேட்பாளர் கிட்ட போக முடியுமா? அதிமுக வேட்பாளர் அவன் கட்சிக்காரன் கரவேட்டியில சுத்தி நிக்குவானுங்க. ஓரந்தலைவன் கிட்ட கூட தொட விட மாட்டாங்க. அண்ணன் பாருங்க, எங்க ஒன்னாலும் எளிமையா பழகுறாருங்க. சத்தம் வாக்காளர் பெருமக்களே, மறவாதீர்கள்.
இப்படின்னா உனக்கும் பெப்பேன், கொப்பனுக்கும் பெப்பேன். இங்கே நான் தான் மாப்பிள்ள. ஏ உதயசூரியனுக்கு நக்கிட்டு கிட என்ன ஏ பாய்களை ஏமாத்தி ஒரு சீட்டு கூட கொடுக்கலப்பா அவரு. நான் அதிமுக விட மாட்டேன். இருக்கு இன்னைக்கு ஆண்டுட்டு இருக்க பிஜேபி ரெண்டு சீட்டு இருந்தது எண்பது சீட் ஆக்குனவரு இந்த கருணாநிதி குடும்பம் கடுந்தாக்கல. நான் இந்தியா கூட்டணியை ஆதரிக்கிறேன். ராகுல் Rahul Gandhi தான் என்னோட எங்க இந்திய ஜனநாயக புலிகளின் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட். அல்லது நீங்க கூட தைரியமா சொல்ல முடியல, சொல்றதுக்கு வக்கில்ல. நான் தைரியசாலி. எதெடுத்தாலும் வெட்டொன்னு துண்டு ரெண்டு தான், ஏக் மார் தோ துக்குடா தான். பாராளுமன்றத்தை நானே அடிச்சிருவேன். என்ன பாய், அவங்க முப்பத்தெட்டு பேரும் சரி, நான் ஒருத்தனும் சரி. ஆமா, நல்லா புரிஞ்சுக்கங்க ஐயா. உங்களுக்கு வேலைக்காரன்னா நான் இருப்பேன். அவனுங்களுக்கெல்லாம் போட்டா ஊரடிச்சு உடையில போட்டு அவன் கூட்டணி வேட்டணின்ட்டு உங்களுக்கு உனக்கும் பெப்பேன் ஒப்பனுக்கும் பெப்பேன்னு போயிடுவானுங்க. இந்த மோடி டீ ஆச்சிட்டு இருந்த ஒரு உழுகுல பூந்து பாஞ்சு லட்ச ரூபா ஒரு ட்ரெஸ், பத்து லட்ச ரூபா ஒரு நாளைக்கு நாலு ட்ரெஸ் மாத்துறாரு. ஆனா ஆயிரக்கணக்கான ராணுவ வீரர்கள் பாதுகாப்புக்கு ரோட் ஷோ, அப்படி ரோட் ஷோ கக்கூஸ் போனாலும் போட்டோ எடுக்கலாம். என்ன பாய், நான் போட்டுல சில பேருக்கு தாமரை பிடிக்கலாம். நான் ஆண்டுகிட்டு இருக்கிற கட்சி, எனக்கு அதை பத்தியெல்லாம் கவலை இல்லை. நான் எல்லாருக்கும் நடுநிலையா இருப்பேன். எனக்கு எல்லா மக்களும் வேணும். மன்சூர் அலிகான்னா அடிப்படை மதவாதத்துக்கு எதிரானவன்.